Hi hello everyone, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய பெட் டாகை நம்மளை கடிச்சா அதுக்கு நம்ம மேலே பாசம் இல்லைன்னு அர்த்தமாங்க. நீங்கள் அப்படி நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவோட எண்ணில் நீங்கள் அப்படி நினச்சிங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம பெட் டாக் வந்து நம்மளை கடிச்சதுன்னா முதல்ல அதோடைய மூடு சரியில்லைன்னு தாங்க அர்த்தம். ஆமாம், அது எந்த மனநிலையில் இருக்குது அதை நம்ம பார்த்து வந்து ஹேண்டில் பண்ணணுங்க. அதோடு இல்லாமல் அதுக்கு வந்து சில நேரத்தில் வந்து உடல் ரீதியாக ஏதாவது வந்து பிரச்சனை இருக்கலாம். அதையும் வந்து நம்ம நோட்டீஸ் பண்ணாமல் அப்போ போய் அதோடைய பெல்ட்டை பிடிச்சி இழுக்கிறதோ இல்லை வந்து வேறு ஏதாவது செயலில் ஈடுபடுறதோ அதை கொஞ்சுறதோ இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அதுங்க வந்து இயற்கையாகவே வந்து இரிட்டேட் ஆகுங்க. இது தெரியாமல் அது வந்து அந்த மாதிரி கடிச்சிருது. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக மனுஷங்க வந்து தன்னுடைய கோவத்தை வெளிப்படுத்தணும்னா அவங்க என்னங்க பண்ணுவாங்க? விஷத்தனமான வார்த்தைகளை வந்து வெளியில் கொட்டுவாங்க, இல்லைன்னா வந்து ஏதாவது தூக்கி அடிப்பாங்க. ஆனால் நாய்ங்களுக்கு அந்த மாதிரி எதுவுமே பண்ண தெரியாது. அதுங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், எப்படியாவது வந்து நம்மளோட எதிர்ப்பை தெரிவிக்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம்? அப்போ வந்து நம்ம லைட்டாக வந்து உரும்பி காட்டலாம், இல்லைன்னா வந்து பல்லால் லைட்டாக கடிச்சு விட்டுறலாம். அந்த மாதிரி தான் நம்ம பெட் டாகுமே பண்ணுறாங்க. அது வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியாமல் நம்ம பெட் டாகுக்கு கொஞ்சம் கூட நன்றியே இல்லை, இந்த மாதிரி பண்ணிடுச்சு. அதுவும் வந்து ரத்தம் உறவு இல்லாததுனால நிறைய பேர் வெளியில் விட்டுறணும் இந்த மாதிரியான முடிவெல்லாம் வந்து நம்ம நம்ம மனசுக்கு வந்து போகுது. அதையுமே சில பேர் செயல்படுத்திடுறாங்க மனசாட்சி இல்லாமல். சில பேர் வந்து மனசாட்சி கட்டுப்பட்டு அவங்களே வச்சுக்கிட்டு இருக்காங்கங்க. இதுதான் வந்து மனுஷத்தன்மைன்னு சொல்லுவாங்க. நம்மளுமே வந்து ஃபஸ்ட்டு நம்ம பெட் டாக் கடிச்சிருச்சுன்னா ரொம்பவே கோவப்படுவோம். ஏன்டா நம்ம டாக் இப்படி நம்மளை கடிச்சிருச்சு, ரொம்ப வேதனையாக இருக்கும். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு லவ் ஸ்டோரி மாதிரி தானே. நம்ம டாக் மேலே நம்ம உயிராக இருப்போம், அது நம்மளை கடிச்சிச்சுன்னா அந்த ஃபீலிங்கே வந்து தனி தான். அது எப்படி சொல்கிறது, ரொம்ப ஹார்ட் ஃபே ஹார்ட் பிரேக் ஆகிடும் நம்மளுக்கு. அதனால் வந்து நம்ம ரொம்ப சேடாக இருப்போம். ஆனால் நம்ம டாகுமே அதே அளவுக்கு சேடாக இருக்கும். அது கடித்த உடனே அதோடைய முகத்தை நம்ம நோட்டீஸ் பண்ணோம். அதுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும் நம்ம ஏதோ பண்ணக்கூடாத பண்ணிட்டோன்னு. அதனால தான் அதுவுமே வந்து சோகமாக இருக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த இடத்த விட்டு வந்துடணும். சில நேரத்தில் நம்மளுமே வந்து அடிக்கிறது உதைக்கிறது இந்த மாதிரி பண்ணாலுமே நம்ம நிதானமாக கோவம் தெளிஞ்சதுக்கப்புறமேட்டா யோசிக்கணும். அதுக்கப்புறம் தான் இதுக்கான சொல்யூஷனை கண்டுபிடிக்கணுங்க. நம்ம பொதுவாக ஹியூமன் பீயிங் கிட்ட சொல்கிறது உண்டு, நீ என்ன என்னை பார்த்து இப்படி பேசிட்டியே, இந்த வார்த்தை சொல்லிட்டியே, இதுக்கு பதில் நீ என்னை நல்லா நாலு அடி அடிச்சிருக்கலாம், உத உடச்சிருக்கலான்னு. ஆனால் இதுவே நம்ம டாக், அப்பாவியான டாக் வந்து பேச முடியாமல் இந்த மாதிரி பண்ணிட்டா அது கடித்ததை வச்சு நம்ம ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஆகிடுறோம். ரொம்பவே மனவேதனைக்கு வந்து அதை எப்படியாவது வந்து விட்டுடலாம், வேண்டவே வேண்டாம், வச்சுக்க வேண்டாம்லாம் யோசிக்கிறோம். ஆனால் இனிமேலாவது நம்ம அந்த மாதிரி யோசிக்காமல் நம்ம இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ணி வெளியில் வந்து நம்ம ஹாப்பியாக வாழ ட்ரை பண்ணலாங்க நம்ம டாக் கூட.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோட மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் டாக் ரிலேட்டட் வீடியோஸை தெரிஞ்சுக்க. பாய்.